சமீப காலமாக எந்த நிகழ்ச்சியிலும் பங்கேற்காமல் இருப்பதற்கான காரணத்தை தொகுப்பாளினி dd YouTube சேனலில் பேட்டி ஒன்றில் கூறியிருக்கிறார். தொகுப்பாளினி dd Vijay டிவியில் ஒளிபரப்பு செய்யப்பட்ட காஃபி வித் dd என்ற நிகழ்ச்சியில் மக்கள் மத்தியில் பிரபலமானார். dd ஏன் சமீப காலமாக நிகழ்ச்சிகளில் இருந்து விலகி இருக்கிறார் என்று யூடியூப் சேனல் ஒன்றிற்கு பேட்டி கொடுத்துள்ளார். அவ்வாறு அவர் பேசும்போது, காஃபி வித் dd நிகழ்ச்சி எனக்கு சுலபமாக கிடைக்கவில்லை. எங்களுடைய சேனல் தரப்பிலிருந்து ஒரே ஒரு நாள் மட்டும் வேறொரு நிகழ்ச்சியை தொகுத்து வழங்க சொன்னார்கள். அப்போது நான் எனக்கு ஒரு புது நிகழ்ச்சி தாருங்கள், அதற்கு எனக்கு ஒரே ஒரு நாள் மட்டும் டைம் தாருங்கள், அது மக்களுக்கோ உங்களுக்கோ பிடிக்கவில்லை என்றால் அந்த நிகழ்ச்சியை நிறுத்திவிடலாம் என்று கூறினேன். இப்படித்தான் காஃபி வித் dd நிகழ்ச்சி எனக்கு கிடைத்தது. இந்த நிகழ்ச்சி எல்லோருக்கும் பிடித்த நிகழ்ச்சியாக மாறியது. ஆனால் நான் சமீப காலமாக பல நிகழ்ச்சிகளில் பங்கேற்காததற்கு காரணம் எனக்கு பத்து வருடங்களாக கால் முட்டியில் பிரச்சனை இருக்கிறது. இதனால் அதிகமான நேரம் நின்று கொண்டு நான் ஆங்கரிங் செய்து கொண்டிருப்பதால் காலில் வலி அதிகமாகிவிட்டது. பிறகு அதற்கு முதலில் ஒரு ஆபரேஷன் செய்தேன். ஆனால் அது தவறாக செய்யப்பட்டதால் மீண்டும் எனக்கு வலி வந்துவிட மீண்டும் அந்த இடத்தில் ஆபரேஷன் செய்ய வேண்டிய சூழ்நிலை வந்துவிட்டது. இந்த காரணத்தினால் தான் நான் அதிகமான நிகழ்ச்சிகளில் பங்கேற்பதில்லை என dd எமோஷனலாக பேட்டி ஒன்றில் பேசியிருந்தார்.